ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. இது வந்து பேபியோடைய ஃபோர்த்து வீடியோ. அதாவது என்னன்னாக்க, நான் சொன்னேன் இல்லையா, பிப்ரவரி 12 அன்னைக்கு மார்னிங் போயிருந்தோம் டாக்டர் கிட்ட. அவங்க பீட்டா HCG test பண்ண சொன்னாங்க. ஸோ நாங்களும் டெஸ்ட் பண்ணோம் அப்படின்ட்டு பிளட் சாம்பிளையும் கலெக்ஷன் கொடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ ஈவினிங் ரிசல்ட்டு எங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளயுமே ஒரு டென்ஷன்ஸ் இருக்கு. முருகக்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிட்டே தான் இருக்கோம், முருகா எங்களுக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்ட்டு. மேக்ஸிமம் அங்கே யாருக்கிட்டையுமே சொல்லவே இல்லை. ஏன்னா எனக்கு ப்ரெக்னன்சி டெஸ்ட் பண்ணும்போதே ஒரு டவுட் இருந்துச்சு. நான் அப்போ ஃபர்ஸ்ட் வீடியோல கூட சொல்லியிருப்பேன், ப்ரெக்னன்சி வந்து ரொம்ப லைட்டா இருக்கு அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் எனக்கு என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம வந்து இர்ரெகுலர் மென்சஸ், அதனால நமக்கு எத்தனை நாள் கவுண்ட் ஆயிருக்குன்னு நம்மளால கண்டிப்பா சொல்ல முடியாது அப்படின்ற ஒன்று மட்டும் என் மனசுல தைரியமா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்க, இந்த பீட்டா ஹெச்சிஜியும் கொடுத்துருக்கேன். ரிசல்ட் என்னவா வரும்ன்ட்டு என் ஹஸ்பண்டுக்கு நான் அப்பப்போ கால் பண்ணிட்டே தான் இருக்கேன். என்னங்க உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்களா, ரிசல்ட் என்ன, ரிசல்ட் என்ன அப்படின்ட்டு. அவரும் 5 மணிக்கு ஒரு வாட்டி, 5:30 மணிக்கு ஒரு வாட்டி, 6 மணிக்கு ஒரு வாட்டின்னு கால் பண்ணி கேட்டுட்டே தான் இருந்திருக்காரு லேப்ல. இல்லை சார் 6:30க்கு தான் வரும், ரிப்போர்ட் வந்தோடனே உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி பார்ப்போம் என்னவா வருது அப்படின்ட்டு. ஸோ பீட்டா HCG report வந்துருச்சு. அவருக்கும் சென்ட் பண்ணிட்டாங்க, அது எனக்கும் அமுச்சு விட்டாரு. பீட்டா HCG level வந்து 1157.8, 1157.8 ஓகேங்களா. நான் உங்களுக்கு கேமரால இப்படி வேற மாதிரி மாற்றி காட்டுறேன், ஓகேவா. ஸோ இது வந்து ப்ரெக்னெண்ட்டா ப்ரெக்னென்ட் இல்லையான்னு எனக்கு அதெல்லாம் தெரியல. அதனால நான் என்ன பண்ணேன்னாக்க, நம்ம யூடியூப்ல போட்டு பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி சர்ச்லாம் பண்ணி பார்த்தேன். நிறைய வந்து இது 5th week ப்ரெக்னன்சியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால கொஞ்சம் ஹோப்ஃபுல்லாக வந்து அவரை நானே ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, டாக்டர் வந்து 6:30 மணிக்கே வர சொன்னாங்க, வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் அவருக்கு அன்னைக்கு மீட்டிங் இருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு 7:30 மணிக்கு 8 மணிக்கு தான் வந்தார். நான் அதுக்குள்ளே லக்கியை வச்சுக்கிட்டு வீட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு டிஃபன்லாம் பண்ணிட்டு அவங்க கொஞ்சம் ஊட்டிட்டு எல்லாத்தையுமே பண்ணுறேன். ஆனால் மனசு என்கிட்ட இல்லை, ஒரு மாதிரி டென்ஷன் இருக்கும்ல. ஏன்னா இதெல்லாம் நம்ம அசம்ஷன் தான், ஆனால் டாக்டர் கிட்ட போனாதான் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்றது ஒன்று இருக்கும். ஸோ அதனால இதில் பீட்டா ஹெச்சிஜியில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னாக்கா, 48 ஹவர்ஸ் கழிச்சு திரும்ப செக் பண்ண சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் வந்து 2016ல 17ல பண்ணியிருக்கேன் பீட்டா HCG. அந்த பயம் எனக்கு இருக்கு, நம்ம பண்ணது திரும்பவும் பண்ண சொல்றாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்கும் இல்லையா. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருப்பேன், செகண்ட் 48 ஹவர்ஸ் கழிச்சு பண்ண சொல்லும்போது திரும்ப நெகட்டிவ்னு வரும். ஸோ அதனால அதெல்லாம் நான் ஃபீல் பண்ணிக்கிறதுனால அந்த பயம் எனக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. ஒரு 7:30க்கு மேலே அவர் வந்தார், நாங்களும் ரெடியாக இருந்தோம். அதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட போனோம். ஒரு 8 o'clock ஆயிடுச்சு. டோக்கன் போடும்போது அவங்க இல்லை ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. நான் சொன்னேன் இல்லை ரிப்போர்ட் தான் காட்டணும், காலையில வந்து நாங்கள் பார்த்துட்டு போனோம், இப்போ ரிப்போர்ட் காட்டணும் அப்படின்னோடனே சரி ஓகே, நான் ப்ரெக்னன்சின்னும் போது எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க, ஒரு டென்ஷன் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு ஓகே நீங்கள் மேம் பார்க்கலாம் அப்படின்னாங்க. சரின்ட்டு நானும் வந்து போட்டுட்டு வெயிட் பண்ணேன். ஒரு 8 மணிக்கு நாங்கள் போனோம். ஒரு 8:30 வரையும் டாக்டர் பார்க்க முடியல. ஏன்னா நிறைய பேஷண்ட்ஸ் இருந்தாங்க. ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர், ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போயிட்டே இருந்தாங்க. எனக்கு அடுத்து வந்தவங்க யாருமே பார்க்க முடியல. ஏன்னா டைம் ஆயிடுச்சு, மேம் ரொம்ப டயர்டாக இருக்காங்க, கிளம்பணும்னு சொன்னாங்க. கண்டிப்பாக அவங்களும் நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வராங்க, இந்த கிளினிக்கும் பார்க்குறாங்கன்னும் போது அவங்களுக்கு ஒரு டயர்ட்னஸ் இருக்கும் இல்லையா? ஸோ நான் வந்து வேண்டிகிட்டே இருந்தேன், முருகா என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்ட்டு. அங்கே இருக்கிற லேப் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க கிட்டலாம் காட்டும்போது இல்லை சுதா நீ ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்க, ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னாங்க. எனக்கே தெரியும் நான் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கேன். பட் ஆனால் திரும்ப 48 ஹவர்ஸ் கழிச்சு திரும்ப செக் பண்ண சொல்லுவாங்க, என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம், லைட்டாக வேற கோடு காட்டுச்சு அப்படின்ற நிறைய மனசுக்குள்ள எண்ணங்கள்லாம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ நான் முருகரை வேண்டிக்கிட்டே இருந்தேன், முருகா முருகா முருகா, ஆறுமுகமும் அருமுகம் அனுதினமும் ஏறுமுகம், அதெல்லாம் அந்த ஸ்கேன் பண்ணும்போதும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். இப்போவும் நான் வேண்டிக்கிட்டே இருந்தேன், ஓம் சரவணபவ முருகா நீ எப்பவுமே என்னை கைவிட்டக்கூடாது, இந்த ஒரு விஷயத்த நானா கேட்கல, நீயா கொடுத்த, ஏன் இந்த மாதிரிலாம் என்ன சோதிக்கிற, என்னை ஏன் இப்படி அழ வைக்கிற அப்படின்லாம் நிறைய பேசிட்டேன். மனசுக்குள்ள பேசிட்டே இருக்கேன். ஆனா குழந்தை முன்னாடி ஓடுறான் ஒடியாடுறான், அவனை பார்த்துட்டு இருந்தேன். லக்கியை பார்க்கும்போது நம்மளால பெருசா கவலைப்படவே முடியாது. ஏன்னா அவனை பத்தி தான் நமக்கு ரோட்டுக்கு போயிடுவானா, இங்க இருப்பானா அங்க இருப்பானா, இதை தொட்டுருவானா, இப்படி விழுந்துருவானா, அதுதான் என் கண்ணில் போயிட்டே இருக்கும். ஆனா அந்த மனசுக்குள்ள நமக்கு வேண்டிக்கிட்டே இருக்கும், முருகா எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்ட்டு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் ஹேண்டில் பண்ண. ஒரு 8:30க்கு டாக்டர் உள்ள கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு ரிசல்ட் பார்த்த உடனே வந்து சொன்னாங்க, சுதா நீ ப்ரெக்னென்ட் தான். எனக்கு வந்து அந்த ஸ்கேன்ல வந்து அது ஒரு பொருளா தெரிஞ்சிச்சு. பட் இப்போ வந்து எனக்கு தெரியுது இது வந்து ப்ரெக்னென்ட் தான் கன்ஃபார்ம். ஏன்னா நமக்கு எப்பவுமே கிட்ல செக் பண்ணுறதை விட இந்த மாதிரி பிளட்ல செக் பண்ணும்போது ரொம்ப கிளியரா இருக்கும். நீ திரும்ப ரிப்பீட்டட் செக்லாம் பண்ண தேவையில்ல. ஆனா நீ வந்து நான் ஒரு ஸ்கேன் சென்டருக்கு எழுதி தரேன், நீ ஸ்கேன் போயிட்டு பண்ணிடு, இயர்லி ப்ரெக்னன்சி ஸ்கேன் பண்ணிடு. அவங்க வந்து எத்தனை வீக் ப்ரெக்னன்சின்னு சொல்லிடுவாங்க, அது என்ன ஏது எதுக்காக இப்படி இருக்கு, ஏன் இப்படி கம்மியா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிடும் அப்படின்னாங்க. ஸோ அடுத்த ஒரு ஷாக். ஏன்னா நம்ம போயிட்டு ஸ்கேன் பண்ண போறோமா, அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏன் ஹார்ட் பீட் வரல, இத்தனை வாரம் ஆயிடுச்சு, ஏன்னா 8 வாரத்துக்கு தாண்டி போகுது, இப்போ 9 வாரம் ஆக போகுது அப்படின்ற ஒரு மனசுல இருக்கு. பல கேள்வி இருக்கு, ஒரு பயம் இருக்கு. அது இல்லாம அவங்க ஸ்கேன் வந்து திங்கட்கிழமை நம்ம டாக்டரை பார்க்குறோம், அவங்க வந்து ஸ்கேன் வந்து வெள்ளிக்கிழமை எழுதி தராங்க. வெள்ளிக்கிழமை போயிட்டு ஸ்கேன் பண்ணி பாரு அப்படின்ட்டு. அதாவது அந்த வாரம் தான் சஷ்டி 15 16 கிருத்திகைன்னு நினைக்கிறேன், 14 15 இல்லை, 15 16ன்னு நினைக்கிறேன். 12ன்னா 13 13 14 15 16 கரெக்டு. 15ஆம் தேதி சஷ்டி, 16ஆம் தேதி கிருத்திகை. ஓகேவா? ஸோ அதனால கிருத்திகை வெள்ளிக்கிழமை அப்படின்ற ஒரு ஓப்பு இருக்கு. பட் இருந்தாலும் எங்களுக்கு ஸ்கேன் வந்து அன்னைக்கு எழுதி கொடுத்துட்டாங்களே, இன்னும் ஒரு 4 நாள் வெயிட் பண்ணமே அப்படின்னும் போது ஒரு டென்ஷன் இருக்கும் இல்லைங்க. அதெல்லாம் காம்ப்ரமைஸே பண்ணவே முடியாதுங்க. எத்தனை பேர் அதை ஃபீல் பண்ணிக்கிங்கன்னு தெரியல. ரிசல்ட் வரணும்ட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம். நம்ம எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட் வரணும்ட்டு சின்ன வயசுல நம்ம எப்படியெல்லாம் வேண்டியிருப்போம், எப்படியெல்லாம் நடந்திருக்கும், என்ன ரிசல்ட் வரும், எவ்வளோ வரும் மார்க்கு, எப்படி வரும் அப்படின்ட்டு. ஆனா அந்த ப்ரெக்னன்சி ரிசல்ட்டை மட்டும் இந்த டாட் விட்டுட்டு கண்ணை மூடிட்டு முருகா முருகான்னு வேண்டிட்டு அது திறந்து பார்க்கும்போது 2 கோடு வர்றது எப்படி ஒரு பெரிய விஷயமோ, அதே மாதிரி பிளட் ஏதாவது கொடுத்துட்டு வந்துட்டு இந்த ரிசல்ட் வர வரையும் வெயிட் பண்ணுறதுக்குள்ள உயிரே போயிடுங்க. ஸோ அந்த மாதிரி ஒன்று பீட்டா HCG வந்துருச்சு. ஆனால் இப்போ ஸ்கேன் பண்ணும், திரும்ப ஸ்கேன் ரூமுக்கு போகணும், என்ன சொல்லுவாங்க ஏது சொல்லுவாங்கன்னு ரொம்ப பயமா இருக்கு. என்ன பண்ண போறோன்றது ஒரு மாதிரி அந்த பயத்தை விட்டுட்டு போகவே முடியல. இது வெள்ளிக்கிழமை பார்ப்போம். ஸோ ஆனால் இப்போ நான் வந்து அப்பாயின்மெண்ட்டு கால் பண்ணி வாங்கி இது பண்ணதும் ரிசல்ட் என்னவா வரும்ன்றது ஸ்கேன் பண்ண பிறகு தான் தெரியும். பட் எனக்கு நல்லா ஹோப் இருக்குது, என்னுடைய ப்ரெக்னன்சி கண்டிப்பாக வந்து இயர்லி ப்ரெக்னன்சியாக இருக்கலாம், என்னுடைய வீக்ஸ் கண்டிப்பாக 8 வீக்ஸாக இல்லாமல் இருக்கலாம். இதெல்லாம் வந்து நமக்கு மைண்டில் செகண்டரியாக போகும். ஏன்னா 3 மந்த் இது வந்து நான் நார்மலாகவே சொல்கிறேன், 3 மந்த்ஸ் ஒன்ஸ் மென்சஸ் ஆகுறவங்க, இர்ரெகுலராக மென்சஸ் ஆகுறவங்க எல்லாருக்குமே வந்து நம்மளுடைய எக் எப்போ உற்பத்தி ஆகுது, எப்போ ரேப்சர் ஆகுதுன்னு நம்மளால கரெக்டாக சொல்ல முடியாது. இதே மந்த்லி மந்த்லி ரெகுலராக மென்சஸ் ஆகிட்டு இருக்கவங்களா இருந்தால் நம்ம தைரியமாக சொல்லலாம், ஓகே இது ஏதோ ஒரு இஷ்யூஸ் இருக்குன்னு. பட் எனக்கு ஒரு நம்பிக்கை, ஓகே இது கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு இஷ்யூஸ் எல்லாம் இருக்காது, எனக்கு நாள் தான் கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு. சரி, ஃப்ரைடே நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு டாக்டர் கிட்ட போயிட்டு பார்த்துட்டு அது என்ன சொல்கிறாங்க அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். என் கூட கண்டிப்பாக இந்த ப்ரெக்னன்சியை ட்ராவல் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக முருகரை நம்புங்க, நல்லது பண்ணுவார். எனக்கு நிறைய சோதனைகள் கொடுப்பாரு, ஆனால் கைவிட மாட்டார். அந்த நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னன்னாக்கா இது வந்து பிப்ரவரி 12ஆம் தேதி நான் ஷூட் பண்ணுறேன். இதை வந்து நான் எப்போ ரிலீஸ் பண்ணுவேன்னு தெரியல. மேபி டிலே ஆகிட்டு ஒரு 3 மந்த் இல்லை 4 மந்த் பேபி கம்ப்ளீட் ஆன பிறகு நான் ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா எல்லாமே கிரிட்டிக்கலாக இருக்கிறதுனால இன்கேஸ் நான் அன்னன்னைக்கே ரிலீஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கடுத்து முதல்ல எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டாலே அவங்க அடுத்த நாள் எப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நீ எப்போ போக போகிற, என்னவா இருக்கும் எதுவாக இருக்கும்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு ப்ரெஷராக இருக்கும், நமக்கே ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி உங்ககிட்ட அன்னைக்கு டேட்டுக்கு நான் வந்து அந்த இன்ஃபர்மேஷனை சொல்லிட்டேன்னா அடுத்த நாள் வரையும் என் கூடவே நீங்களும் ஒரு ப்ரெஷரில் ஹேண்டில் பண்ணுவீங்க. எல்லாரும் கமெண்ட் பண்ணி கேட்பீங்க, அக்கா நீங்கள் என்னாச்சு, போயிட்டு வந்தீங்களா, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்பீங்க. என்னால் அந்த பதில் சொல்ல முடியாது. அந்த ஒரு பயத்துக்காகவே நான் டிலே பண்ணி வீடியோ போடலாம் அப்படின்ட்டு முடிவெடுத்திருக்கேன். ஏன்னா அந்த பயத்தை நம்மளால ரிப்ளை பண்ணவே முடியாது. எல்லாருமே அன்பா பாசமா கேட்டாலும் நான் அந்த டைம் எனக்கு பதில் சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். நாட்கள் கடந்துட்ட பிறகு அது சொல்றேன்னா எனக்கு அது பாசிட்டிவோ நெகட்டிவோ தெரிஞ்சுட்டு நான் சொல்றது கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும், ஒரு தைரியமா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி என்னால் ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ ஃப்ரைடே வந்து போயிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு வந்து பேபியோடைய லெவல் என்ன, என்ன விஷயம் அப்படின்னு நான் டீட்டெயிலாக போடுறேன். முருகரை நம்பும்போது சோதிப்பார், நான் கைவிட மாட்டேன். நான் அது இப்பவும் சொல்கிறேன், சோதிப்பார், கைவிட மாட்டார். ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஸ்கேன் என்னாச்சு அப்படின்ட்டு. Okay, bye bye.